பெரியார் வந்து இது பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு நான் சொல்ல வரேன் பெரியார் வந்து நம்மளை சிந்திக்க வச்சாங்க இல்லையா இந்த சமூகத்துல எது எது சரி பரவாயில்ல வாய் மொழி நம்ம போனோம்னு சொல்லிட்டே வளர்த்தாங்களோ அதெல்லாம் எதுக்கு கேள்வி கேடு அப்படின்னு நமக்கு நம்ம அப்பா யோசிக்கல நமக்காக நம்ம தாத்தா பாட்டி யோசிக்கல ஏன்னா அவங்க எல்லாமே அதுல ஊறி போய் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க அதை மாத்தி ஒருத்தர் கேள்வி கேடு உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னதே தந்தை பெரியார் அவர் பாலியல் வலாத்கார்கிட்ட கேட்குறீங்க நான் உன்னையும் கேட்டேன் உங்கள் வீட்டில் நம்மளை வளர்க்குறாங்க ஏன் எல்லோரையும் சேர்த்து தான் சொல்லு என்ன சொல்லி வளர்க்குறாங்க ஆறு மணிக்கு கேட்டுக்கு வந்துடு ஏன்னா இருட்டில் வெளியில் போனீங்கன்னா ஏதாவது தப்பாக நடக்கலாம் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில் போகாத நான் பசங்க கமெண்ட் அடிப்பாங்க தப்பாக பேசுவாங்க தப்பாக நடந்துக்கலாம் அதனால ஒரு திரும்ப சொல்லி வளர்க்கிறோம் ஏதாவது ஒரு வீட்டிலேயாவது ஒரு பெண்ணை நீ மரியாதையாக நடத்த வேண்டும் வளர்க்கிறோமா கூட அண்ணன் சாப்பிடு இல்லையா ஒரு பொண்ணை பார்த்தா அவற்று உடலுக்கு மட்டும்தான் சொல்லும் பொழுது அவ தொடுறது தப்பு குற்றம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் பொழுதுதான் இந்த சமூகம் மாறும்